வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, தமிழகத்தில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பல மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழகத்தை பொறுத்தவரையில் அரசு விடுமுறைகள் அறிவிக்கப்பட்டாலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பிரசித்தி பெற்ற கோயில் பண்டிகைகளின் போது உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் அந்த குறிப்பிட்ட மாவட்டத்திற்கு பள்ளி, கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் செயல்படாது. அதன்படி தற்போது ஆடி மாதம் என்பதால் பல ஊர்களில் பண்டிகைகளும் சிறப்பு நாட்களும் வருவதால் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழகத்தின் நான்கு மாவட்டங்களில் உள்ளூர் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்திற்கு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி கிருத்திகையை முன்னிட்டு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அரியலூர் மாவட்டத்திற்கு ராஜராஜ சோழன் பிறந்தநாளை முன்னிட்டு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டத்திற்கு ஆடிப்பெருக்கு மற்றும் தீரன் சின்னமலை நினைவு நாளை முன்னிட்டு ஆகஸ்ட் மூன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி பனிமய மாதா ஆலய திருவிழாவை முன்னிட்டு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நான்கு மாவட்டங்களுக்கு அந்தந்த மாவட்டத்தின் பண்டிகைகளையும் பொறுத்து வந்து உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி, கல்லூரிகள், அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மற்ற மாவட்டங்களுக்கு அறிவிக்கப்போது நான் தெரியப்படுத்துகிறேன். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.